என்ன மக்களே, எல்லாரும் பாரு நியூஸ் தான் இருக்கா உனக்கு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அங்கே பாருவை தவிர வேறு யாரும் விளையாடுறாங்க? இந்த வக்கரம் பிடிச்சவன் வந்து டார்கெட் பண்ணுறது பாருவை. என்டையர் கனி டீமே வந்து பாருவை தான் டார்கெட் பண்ணுவாங்க. மற்றவங்க யாருங்க அங்கே கண்டென்ட் கொடுக்குறாங்க? பேசுகிற அளவுக்கு யார் அங்கே கண்டென்ட் கொடுக்குறாங்க? சரி, அடுத்த விஷயம் பார்க்கலாம். இப்போ பாருவுக்கு நடந்த கொடுமை. நாமினேஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. அப்போது எல்லாரும் வந்து ஹாலில் உட்காந்துட்டாங்க. ஸோ ரம்யா கேப்டன் ஆன போதே சொல்லியிருந்தாங்க போல், இந்த மாதிரி பிக் பாஸ் கூப்பிட்டுட்டு உட்காரும்போது சபை கலையலாம்னு சொல்கிற வரைக்கும் யாரும் பேசக்கூடாது, தூங்கக்கூடாது அந்த மாதிரி. ஸோ யாரெல்லாம் வந்து தூங்கியிருக்காங்கன்னா பாரு, அதே மாதிரி வியானா அண்டு கமருதீன். லைட்டாக கமருதீன் ஒத்துக்கல, நான் தூங்கல தூங்கலன்னு சொல்லிட்டு. ஸோ கடைசியில் பாரு அண்ட் வியானா வந்து எழுதி நிற்க சொல்லிட்டாங்க நம்ம ரம்யா. அதுக்கு பிக் பாஸ் வேறு எடுத்து கொடுக்குறாரு. ரம்யா என்ன பனிஷ்மெண்ட் சொன்னீங்க, என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறீங்க, பார்த்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு உசுப்பேத்தி விட்டுட்டாரு நம்ம பிக் பாஸ். ஏன் பாஸ் இப்படி இருக்கீங்க? இப்போ நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிடுச்சு. ஸோ இந்த ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுறாங்க, ரம்யா என்ன சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் எழுந்து நில்லுங்க, இந்த ரிசல்ட்டு வந்து பிக் பாஸ் சபை கலையெல்லாம் சொல்லும்போது நீ வந்து உட்காந்துருந்தா போதும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் வந்து நிற்க வைக்கிறாங்க. சரி ஓகே, பாரு வந்து ரம்யா பக்கத்தில் நிற்க வைக்கிறாங்க, வியனா அந்த சைடில் நிற்கிறாங்க. பாரு வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் நின்னாங்க, ஒரு 5 மினிட்ஸ் மேலே. பிக் பாஸ் முடிங்க பிக் பாஸ். நம்ம பாரு வந்து மைக்கில் ஸ்லோவாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பிக் பாஸ் இதுதானே சாக்கு, ஏன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணும்ல, பாரு வச்சு கண்டென்ட் வேணும். ஆனால் அவங்கள வந்து மதிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வந்து பிக் பாஸும் அங்கே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸும். ஸோ பிக் பாஸ் வந்து பேசவே மாட்டேன்றாரு. ஸோ ரம்யா வந்து சிரிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து செம்ம ஹாப்பி. கூட வந்து யாரெல்லாம் சிரிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கு வந்து அப்படியே அந்த சைக்கோ கேரக்டர் வெளியே வருது, வாயை பற்றின்னு அப்படியே சிரிக்கிறான். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த விக்ரம் உட்காந்து தூங்கிட்டு இருக்கான். வினோத்தும் வந்து விக்ரம் ஷோல்டரில் தலை வச்சுட்டு வினோத் தூங்கலை போல தெரியுது. ஆனால் இந்த வக்ரம் பிடிச்சவன் உட்காந்து தூங்கிட்டு இருக்கான். ஸோ ரம்யா வந்து அப்படியே ஆப்போசிட்டாக தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாதா அந்த வீட்டில் பிரச்சனை பண்ணுறது பாரு மட்டும்தானா, மற்றவங்க யாருமே வந்து எதுவும் பண்ண மாட்டாங்களா? ஸோ விக்ரம் வந்து அசால்ட்டாக தூங்குறான். நம்ம எதுவும் சொல்ல முடியாதுங்க, ஏன்னா அவங்க ஒரு டீமாக வந்து கேப்டன்சி நடத்துகிறாங்க. அவங்க தூங்கலாம், படுக்கலாம், நிற்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம என்ன சொல்கிறது? அந்த மாதிரி ஆயிடுச்சு நம்ம பாருவோட நிலமை. அங்கே பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், ஒருத்தரை இன்சல்ட் பண்ண மாதிரியே பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடாது. என்டையர் வீட்டே உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த வியனா அண்டு பாரு நின்றுட்டு இருக்காங்க. ஸோ வியனா சைலண்டாக இருக்காங்க. பாருவை பற்றி தான் தெரியும் இல்லையா, பாரு வந்து போதும் பிக் பாஸ், கால் வலிக்குது பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லினே இருக்காங்க. ஆனால் நம்ம ரம்யா வந்து அப்படியே சிரிக்கிறாங்க, அப்படியே ஸ்மைல் வருது, புன்னகை வருது. எங்கே இருந்ததோ இவ்வளோ நாள்னா தெரியல. எனிவே ரொம்ப நேரம் ஆச்சு, நாமளும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நாமினேஷன் முடிவுகளை சொல்லுங்கடா, எனக்கும் வேலை இருக்குது அந்த மாதிரி இருந்தது. கடைசியில் வியனா உட்கார சொல்லிட்டாங்க ரம்யா. பாருக்கு ஷாக் ஆகிடுச்சு. ஏய் நான் என்னடி பண்ணேன்னு கேட்டதுக்கு நீ நல்லா தானே இருக்க நில்லுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ரம்யா சொல்கிறாங்க. ஓகே, ஸோ பார்வதிக்கு எனக்கு வெரிகோஸ் வெயின் இருக்குடி, ரொம்ப நேரம் நிற்க முடியாதடின்னு சொல்லும்போது சரி வா அப்போ உட்காரு, சும்மா உட்காரணும்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ பிச்சை போடுறாங்களா என்ன? ரம்யாவுக்கு தைரியம் இருந்தால் அந்த வீட்டில் வந்து கனி அந்த மாதிரி ட்ரீட் பண்ணிட்டோம், இல்லை விக்ரமா இது மாதிரி ட்ரீட் பண்ணிட்டோம், எஃப்ஜே ட்ரீட் பண்ணிட்டோம், கிடைக்குமே நல்லா, முடியாது. ஏன்னா பாரு மேலே தான் எல்லாரும் வருவாங்க. இவ்வளோ நாள் சும்மா இருந்துட்டு என்ன ஆட்டம் போடுறாங்க பாருங்க. அதுவும் இந்த கேப்டன்சி கிடச்சதே வந்து பாரு அந்த ஓட்டு வந்து ரம்யாவுக்கு போட்டிருக்கலன்னா விக்ரம் போயிருக்கோம். இதுக்கு விக்ரமே கேப்டனாக இருந்திருக்கலாம். ஒரு முடிவோடு தான் இருக்காங்க போல் பாரு இந்த வாரம் செய்யலான்னு சொல்லிட்டு. செய்யுங்கடா, பார்த்துக்கலாம்டா.